அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடத்தில் இருந்து முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் தங்குது. இந்த ஆடி கிருத்திகை தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. மந்திரம் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது பிரணவ மந்திரமாம் ஓம். ஆறெழுத்து மந்திரம் அப்படின்னு நமக்கு சொன்ன உடனே ஞாபகம் வரக்கூடியது முருகனின் மந்திரமான ஓம் சரவண பவ. கந்த சஷ்டி கவசம், கந்தர்கலி வெண்பா, திருப்புகழ், வேல்மாறல், கந்த குரு கவசம்னு எத்தனையோ பதிகங்கள், திருப்புகழ்னு முருகப்பெருமானுக்கு எத்தனையோ பாடல்களும் எத்தனையோ மந்திரங்களும் இருக்கும்போது இந்த ஆறெழுத்து மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை ஆறு முறை நம்ம மாற்றி மாற்றி சொல்லும் போது, அதாவது முதல்ல ஓம் சரவண பவன் சொல்லுவோம், அடுத்தது அந்த எழுத்துக்களை மாத்தி மாத்தி சொல்லுவோம். உங்களுக்கு நான் இப்ப டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் பாருங்க. இத மாதிரி இந்த இடத்துல நீங்க வே வர்ற இடத்துல ஹே கூட போட்டுக்கலாம், அதை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்க. இன்று இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட இந்த நேரத்துல இருந்து நாளை மதியம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நேரத்துல உங்களுக்கு எப்ப சாத்தியப்பட்டாலும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, ஏன்னா இந்த ஆறு மந்திரங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அற்புத பலன்களை கொடுக்கும். நோய் தீர, கடன் தீர, எதிரி தொல்லை நீங்க, குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாக, பண வரவு உண்டாகன்னு ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு அற்புத சக்திகளை நமக்கு கொடுக்கும். அத மாதிரி இந்த பிரபஞ்சத்துல ஓம் அப்படின்னு பிரணவ மந்திரத்தை நம்ம சொல்லும் போது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை நேர்மறை ஆற்றலும் நம்ம கிட்ட வந்து தங்கும். ஆடி கிருத்திகை முருகனின் வழிபாட்டிற்கு, அதுவும் கிருத்திகை பெண்களை போற்றும் விதமான இந்த நாள்ல இந்த ஆறு மந்திரங்களை நீங்க சொல்லும் போது கிருத்திகை பெண்களின் அருளும் கிடைக்கும், முருகனின் அருளும் கிடைக்கும். இதை சொல்லலாமா எழுதலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுதுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்படி ராமருக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதுவது சிறப்போ அதை போல முருகப்பெருமானை நினைத்து இன்றைய நாள்ல இந்த ஆறு மந்திரங்களை குறைந்தது ஆறு முறை மட்டுமாவது எழுதுங்க. முருகனின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், அதை போல ஆதரவற்றவர்களுக்கு ஆடி அமாவாசை என்று உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல இது எழுதும் போது எக்காரணத்துக்கு கொண்டு கருப்பு நிற பேனா யூஸ் பண்ணக்கூடாது. எழுதிய காகிதத்தை பத்திரமா வச்சிருந்து ஓடுற நீர்ல கொண்டு போய் தான் போடணும்.
இதெல்லாம் நீங்க இந்த சின்ன சின்ன சூட்சமத்தெல்லாம் தெரிஞ்சு நீங்க வழிபாடுகளை செஞ்சீங்க அப்படின்னா எதற்காக வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.